இது வந்து 3 நாள் ஆகுது நான் திறக்காம வச்சுக்கிறேன். தெரியும் என்னன்னா இந்த வீடியோவில் திறக்கணும். அது காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோரும் மேட் இன் இந்தோனேஷியா மேனுஃபேக்சர்.
வா
டே பாத்தியோடா, இந்தோனேஷியாலேருந்து வந்திருக்கு.
இந்தோனேஷியன்
பக்குவமாக தாரேன் எனக்கு. டே இவன் டியூன் பண்ணுட்டு ஏதாவது பிஞ்சுதோ அடி வேண்டுவேன்.
இல்லை, நான் டியூன் பண்ணுறதுக்கு
அண்ணன் சரி
ஐயோ
ஐயோ அறுத்து போட்டீங்களே என்ன
ஸ்ட்ரிங் இருக்கு எடுங்க, அதுக்கு இருக்கு எனக்கு.
உன்னை என்ன கூப்பிட்டா இதுக்குல்ல
அண்ணன்
ஏமாத்திட்டாங்க.
இந்த இந்த இது
நாங்கள் ஏமாந்தியே பழகிட்டோம், ஏமாத்த தெரியாம இருக்கிறோம்.
ஐயோ இந்த காசு போயிட்டு.
நாங்களும் ஏமாத்த பழகணும்.
என்ன தெரியும், என்ன ராகம் தெரியும் சொல்லுங்க. ராகத்தின் பேரை சின்ன வாசிக்காரன்
எனக்கு அஞ்சலி ராகம் தெரியும். சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி பேசுதம்மா. ஒழுங்கா வாசி. உன்ன ஒரு கிட்டாரிஸ்ட் நினைச்சு நீ எப்படி வாசிப்பேன் நான் நினைச்சேன்னு தெரியுமா? போற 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 போற
யார் சொன்ன? நான் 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 நல்லா இருக்கு.
இதே மாதிரி வாசி.
இதே மாதிரி வாசிக்கிறேன்னா 10 வருஷம் பழகணும். ஐயா அது சும்மா சொல்லிடு. ஆனா எடிட் பண்ண விளையாடிக்க நிக்கிறீங்க. சும்மா ஒரு குத்து வாய்ப்புல சொன்னா அந்த கதை சரிங்க.
பழைய காதலிக்காண்டி இவன் இதை பழகி இருக்கிறான் பாருங்க, அங்க நிக்கிறான்.
அது
அழாத மச்சான், அழாத அழாத அழாத. நண்பன் இருக்கான், நண்பன் இருக்கான்.
ஐயோ நான் இருக்கிறதான் பிரச்சனை. முதல் முதல் பழையனு சொல்லிச்சுன்னா யார்கிட்ட பழையனான்னு சொல்லிச்சுன்னா தமிழ் இசைக்குள்ள வந்து வாசிச்ச டேனியல் அமல்ராஜ்னு சொல்ற பாப்பான்னு சொல்றது. அவர்கிட்ட தான் முதல் போய் பழகினான். கொஞ்சம் காலம் பழகிட்டு பிறகு இடையில விட்டுட்டேன். இடையில அவரோட காட்சி பாவம்.
அவரோட கதை என்ன இருக்கா, நாங்களும் பழகுவோம்.
அதுக்கு பிறகு வந்து அவருக்கு எல்லாத்துக்கும் மாஸ்டராக இருந்த கண்ணன் மாஸ்டர், கண்ணன் மாஸ்டர்னா நிறைய பேருக்கு தெரியும். அவர்கிட்ட பிறகு போய் ஒரு 5-6 நாள் 10 நாளுக்கிட்ட பழகிருப்பேன்.
நான் நினைக்கிறேன் அவர் வந்து கடைசியா உனக்கு தான் பழக்கி இருப்பார் போல, அதோட நிப்பாட்டி இருப்பார்.
நீங்கள் ரெண்டு முறுக்கா அதை செய்யுங்க ஒரே இடத்துல.
என்ன ரெண்டு வருகா? ஏ இது இது பெரிய வேலையேடு.
ரைட்டா இங்கே அடிச்சுக்கொண்டு அங்கே ஒருத்தன் இருக்கா. சரி ரைட்டா பார்ப்போம். ம் சரி உதங்க வச்சுக்கிறியா
கிட்டார் வேண்டினாக்கு 2-3 போஸ்ட் எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுவோம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இதில் பார்த்தாலே தெரியும் இன்றைக்கு ஒரு அன்பாக்சிங் செய்ய போகிறோம். இந்த பொருள் வந்து வேண்டணும் வேண்டணும் எனக்கு இந்த பொருளை பழகணும்னு ஆசை, அதனால் வேண்டி இருக்கிறேன். இங்கே இருக்கிற ஒரு மார்க்கெட், ஆன்லைன் மார்க்கெட்லாம் வேண்டினான். இப்போ இதை வந்து நாங்கள் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதோட எங்களோட வேன் வேலை நடந்து கொண்டிருக்கு, அதுக்கு தேவையான ஒரு பொருளும் வந்து வேண்டினாங்கள், அதையும் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதை விட கணக்க விஷயங்கள் வந்து கதைக்கிறாங்க இருக்குது. இன்றைக்கு எங்களோட வளமையாக தெரிகிற நண்பர்களோடு சேர்த்து புது நபர் ஒருவர் வந்திருக்கிறார். ஓ வாரன், உங்களை தான் கூப்பிட போகிறோம் போகிறங்க. அதோட சொப்பன சுந்தரியும் வந்து எங்கள்கிட்ட தான் நிற்கிது. கச்சதீவுக்கு விட்டுட்டு போனவர்கள் இன்னும் வரையில. இறங்கி வாங்கடா
சூப்பர் ஸ்டார்
சூப்பர் ஸ்டார்.
அதை நிப்பாட்டிட்டு வாங்க, இங்க வாங்க, உங்களே தான் வாங்க.
ஆனால் லிஸ்டிலே இல்லையே இந்த பிளான் உண்டு.
இந்த கெஸ்ட்டை கூப்பிட்டாலும் கயனை கூப்பிடுறது பெரிய கஷ்டமா இருக்கு.
நான் இறங்கி வந்து அப்படியே எடுக்கணும். அப்படியே அந்த இப்படி அந்த ரயன் இறங்கி வரைக்கும் அப்படியே அந்த டென்னு ஒன்று
இது இவருக்குள்ள பல திறமைகள் இருக்கு, அதை நாங்கள் வெளிக்கொண்டு வரணும். என்ன
அது அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும் அப்படி இருக்குன்னு
இல்ல, நான் இவர்கிட்ட கேட்கல, எனக்கு இன்னும் ஒரு ஆள் சொன்னது இவன்கிட்ட இப்படி ஒரு திறமை இருக்கு, அதை ஒருக்கா வெளிக்காட்டுங்க, அதுக்காண்டி தான் உன்னை இந்த இடத்துல கொண்டு வந்துருக்கிறேன்.
சொன்ன ஆளாருன்னு சொல்லுங்க முதல்ல.
சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு உனக்கு தெரியும், உனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், அவைகளுக்கு மட்டும்தான் தெரியாது.
ம் இதுக்கு இருக்கிற வச்சு என்ன செய்யணும்னு மட்டும் தெரியாது.
இது வந்து 3 நாள் ஆகுது நான் திறக்காம வச்சுக்கிறேன். சரியோ, என்னன்னா இந்த வீடியோவில் திறக்கணும், அதுவும் இது எனக்கு தெரியாது, என்னென்னு பாவிக்கிறேன்னு தெரியாது. அப்போ தெரிஞ்சாக்களை வச்சு ஒரு வாசிச்சு காட்டணும் என்ன மாதிரி வாசிக்கிறது.
அதுக்கு தெரிஞ்சாக்களை தான் நீங்கள் கூப்பிட்டுருக்கணும். என்ன கூப்பிடுறீங்க?
டேய், உனக்கு தெரியுமாடா, உனக்குள்ள இருக்கிற திறமை உனக்கு மட்டும்தான் தெரியும்.
இது என்ன கரைச்சலா கிடக்கு.
சரியா? திறப்பமா. மற்றது இந்த புது பாக்ஸுகள் உடைக்க இதில்
சின்ன வயசுல விளையாடினது அமர்த்தினது இதானே
டிக் டிக் அண்ட் அமர்த்தி அமர்த்தி விளையாடும் வந்து அப்படி. ம்
இதில் அட்ரஸ் கிடக்கு.
இதானேண்ணா?
நீங்கள் நாங்கள் என்ன உடைக்கு நாங்கள் தெரியும்.
அதான் எல்லாரும் கல்யாணம் கட்டி வச்சா பிள்ளைகளுக்கு தலைமறைகளுக்குள்ள இதுல பலூன் உடைச்சு விளையாடுறீங்களே. என்ன பொர்றா பக்குவமா உட, பக்குவமா கலட்டு, பதறாத.
நாங்கள் இப்படி தான் உடைக்கு. எங்களுக்கு 90s kids பக்குவமாக செய்த பழக்கம் இல்லை. ரைட்டா?
இது பொறுப்பாரு. நான் ஒரு கலர் ஆர்டர் பண்ணினால் இந்த பக்கம் உண்மையிலேயே நான் திறக்கல, இன்றைக்கு தான் திறக்கிறேன்.
ம் ம்
1 2 3.
கிட்டார் என்ன ஏன் நீங்க வாங்கினீங்க?
இளமை இதோ இதோ,
இல்லை வீட்டுக்கு வடவுக்கு கொள்ளுவாங்களானே, வேறு வாசிக்க தெரியாதுன்னு வடவுக்கு கொள்ளுகிற வீட்டுக்கு.
என்ன கதை?
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள்
கிட்ட காணும், கிட்ட கொண்டாங்க.
வா
எல்லோரும் என் மீது கண்கள்.
ரைட்டா? டியூனிங் பண்ணணும்.
டியூன் பண்ண தெரியுமா?
டியூன் பண்ண தெரியாது. கிட்டார்
இதெல்லாம் இடையில கொழுவுற இங்க
வாவ். ஆனா இது சின்னதா இருக்கா பெருசா இருக்கா?
யாழ்ப்பாணத்துல எங்க கிட்டார் கிளாஸ் இருக்கான்னு வேறங்க போய் சேருவாங்க.
ஆ, இது என்ன பாட்டுக்கு இதை வாசிக்கணும்?
டியூன் பண்ணணும். ஆனால் அதுக்கு பிக் கொண்டு வரும் சார்.
இது ஃபுல் கொம்பு தான் பண்ண இருக்கு பார்.
பிக்கை காண இல்லை, ஒரு சின்ன இது மாதிரி வரும் தட்டுறது.
எனக்கு கன நாள் வந்து கிட்டார் பழகணும்னு ஆசை, அதுக்காண்டி தான் இந்த கிட்டார் வேணான். ஆனால் எனக்கு வாசிக்க தெரியாது. பக்கத்தில் நிற்கிற நண்பர் தான் வாசிக்க போறார்.
வாசிப்பீங்களா நீங்கள்? ஆ ஹாய் ஹாய்.
நான் உன்னத்தான்.
என்ன என்னப்பா எனக்கு
Made in Indonesia manufacture. டே பாத்தியோடா, இந்தோனேஷியாலேருந்து வந்திருக்கு.
இந்தோனேஷியன்
பக்குவமாக தாரம். எனக்கு இதை என்ன மாதிரி டோன் பண்ணுறது?
இது டியூனிங் மட்டும் இது இதில் சம்மந்தம் இல்லை குத்தி விட்டு கிடக்கு.
இது வந்தது கொம்போ பேக் அண்ட் ஆர்டர் பண்ணினா அப்போ இதுவும் வந்தது என்னன்னு தெரியாது.
இதான் அந்த இதில் போட்டு தான் டியூனிங் பண்ணணும். இந்த ஆப் ஒன்று இருக்குது, அதில் தட்டு தட்டு தட்ட ஒரு ஸ்ட்ரிங்ஸ் டைம் வேலை செய்யும்.
இதில் போட்டு எந்த ஆப்பு அது செய்.
அது ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணணும்.
ஃபோனில் டவுன்லோட் பண்ணுங்க.
அது செய், அதுதான் உன்னை கூப்பிடுறான்.
அதான் சரி, ஃபோனை எடுத்தேன், ஃபோனை எடுங்க.
இங்க இருக்குன்னா பிக் இதெல்லாம் தட்டுறது.
எது பிக்?
இதை இங்க இருக்கு.
இங்கே இருக்குது, அதுதான் பிக். சரி வச்சு தட்டுருவாங்க. நான் அங்கே பார்க்க முன்னாடி எல்லாம் அந்த எண்ணத்தில் கேட்டு நான்.
இது தயவு செய்து மக்கள் யாரும் நல்ல மியூசிஷியன் இருந்தால் எனக்கு இதை ஆன்லைனில் பழக்கித்தாங்க. எனக்கு இது பழகணுமென்ற ஆசை. இவங்களை வச்சு பழக மாட்டேன், நானே யூடியூப்பில் வச்சு தான் பழக போகிறேன். இதுகளெல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் வந்திருக்கு.
கொஞ்சம் இருக்கா?
ம் இப்போ கேட்க டியூன் பண்ணணும், டியூன் பண்ணணும். Wait wait wait.
கயனுக்கு தெரியும். ஏன்னா வந்து கயண்ட ரூம்மேட்ஸு ரூமில் வந்து இருந்தது.
ரூமில் ஒருத்தன் இருந்தவன்
நான் கொழும்புல போய் இருந்தது.
இது ஏன்னா தெரியும் வேறக்குள்ள நிறைய மிருகங்கள், சாரி அந்த திறமைகள்
மிருகங்களா?
அதான் அந்த மிருகத்தை எழுப்புறாக்காண்டி தான், அந்த மிருகத்தை எழுப்புறாக்காண்டி தான்
உறங்கி கொண்டு இருக்கு. அது தட்டி எழுப்பிடணும்.
அவனோட பேர் சால்ஃபன்.
உன்னை கூப்பிட்டு
சால்சன்
சால்ஃபன் நல்லா வாசிப்பான்
ஒரு அவனுக்கு கோலடிக்க கோலடிக்க ஆன்சர் பண்றா இல்லை,
கொஞ்சம்
வீடியோ பார்ப்பான்.
வன்மையாக காண்டிக்கிற விதடா.
டியூன் பண்ணணும்.
டேய் இவன் டியூன் பண்ணு ஏதாவது பிஞ்சுதோ அடி வேண்டுவேன்
இல்லை நான் டியூன் பண்ணுறதுக்கு ஏதோ இது இருக்குண்ணா, அவன் எல்லாம் அப்படி தான் பண்ணுவான்.
இதுதான் டியூன் பண்ணுறது. பொறுங்க பொறுங்க.
தட்டி தட்டி பார்த்து தான் செய்கிற, சும்மா எல்லாம் சுத்துற இல்லை.
அவனை கோலடி.
ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வர விட்டுட்டு தான் ப்ரோ. இங்கே சும்மா லூஸாக இல்லை இருக்குது. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வர விட்டுட்டு தான் ப்ரோ தட்டி பார்க்குறது.
ப்ளூ நல்லா இருக்கு, நான் ப்ளூ விட்டு எடுத்துட்டு போகிறேன்.
உண்டா ஒரு சாமானும் கொண்டு போயிடலாம்.
அதுக்கு நாலஞ்சு கிடக்கு, எனக்கு சும்மா ஆசையை வேண்டியா.
ஆ இல்லை இல்லை இல்லை, இது இது
இது ஒன்றும் இல்லை, நான் இது மட்டையில் இந்த கார்ட்போர்ட் மட்டையில் வெட்டி வைக்கலாம்.
இந்த அந்த அவன் செய்யறான்டா வருதுடா. டே
அண்ணன் சரி
ஐயோ
ஐயோ அறுத்து போட்டீங்களே என்ன, நீ இதை மாற்றி கட்டணும்.
ஸ்ட்ரிங் இருக்கு, எடுங்க. அதுக்கு இருக்கு, எடுங்க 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 எடுங்க.
சரி
டே என்னடா செய்யற?
அண்ணா அது சும்மா இருக்கண்ணே ஸ்ட்ரிங், அது எடுங்க. அதுக்கு அண்ணன் இங்கே உண்மையாக அப்படி தான் டியூன் பண்ணுறது.
உன்னை என்னத்துக்கு கூப்பிட்டா? இங்க பிச்சிட்டான் பிச்சிட்டான்.
அது ஏதோ டேமேஜ் ஆகிருந்துருக்கா இருந்துட்டு. எடுங்க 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 எடுங்க.
இங்க பாருங்க, வந்து வாசிக்க கூட இல்ல.
நான் அப்பவும் சொன்னேன் சும்மா முறுக்கிறேன் சும்மா முறுக்கிறேன்னு சொன்னேன்.
இந்த அண்ணன் அது
நீங்க இல்லை இல்லை
ஐயோ
டேமேஜ் ஆகிருந்துருக்கண்ணே ஸ்ட்ரிங்.
இரு அப்படி என்ன
டேய் என்னடா வாசியா
ஸ்ட்ரிங் இங்கே இங்கே இல்லை.
பொதுவா இந்த மெல்லிய ஸ்ட்ரிங் இருக்குல்ல, அது லேசில் இதுன்றது,
ஓ இல்லை இல்லை
இது?
அது இவ்வளோ
இல்லை
ஒரு அளவுக்கு தாண்டா பூட்டணும்.
லேசில் இதுன்றாங்க.
நீ ஏனடா அப்படி செய்தடி?
இல்லை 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 நார்மலாக தான் ஸ்ட்ரிங் இதான் நான் டியூன் பண்ணேன்.
எல்லாத்தையும் போட்டு இப்படி புளியக்கூடாதுண்ணா, மெல்லமா நோமலா செஞ்சிருந்தா இதாண்டி இருக்கு.
ஐயா பாருங்க. Wait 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 and see.
மக்களே இங்க பாருங்க,
போட்டோ
அண்ணா அந்த ஸ்ட்ரிங் வேறு என்ன, இந்த ஸ்ட்ரிங் வேறு
பிச்சிட்டான்.
இல்லை இல்லை ஒரு ஸ்ட்ரிங் தான்.
என்ன? இங்கே பாருங்க, அதை ஓப்பன் பண்ணவே தெரியாம நிற்கிறீங்க.
எடுங்க எடுங்க எடுங்க. ம்
இந்த இப்படி இழுத்தா நீங்கள் டென்ஷனில் இருக்கிறீங்க.
டேய்
ஆ ரைட் ரைட் எடுங்க.
உங்கள் கால் நிலத்தில் படையில
ஏனடா பிச்சடி?
ஏன் ஐயா ஏன் பொறுங்க, அவசரப்படக்கூடாது. சரி ஒரு திறமையான இருக்கு இருக்கு எல்லா ஸ்ட்ரிங்கும் வரும்.
அந்த மெல்லிய ஸ்ட்ரிங் இல்லை இதில். அண்ணா அது பாவிச்சு தேஞ்சு பிய்கிறது வேறு என்ன, புதுசாக பாவிக்க முடியாது.
இல்லை இல்லை
அதுதான் டேய் என்னன்றா உங்களை நம்பி நான் ஒரு பொருள் வேண்டுறது, நான் அதை பழகுறது.
மனசு கவலையாக இருக்க போகுது.
நீங்க ஒரு கிட்டாரிஸ்ட் உன்னை கூப்பிட்டடா சார். முதலாவது
நீங்கள் அப்படி சொன்னதான் உங்களை போல நான் சொல்ல நீங்கள்
அது எனக்கு தெரியும் நீ பிப்பேண்ட். இங்கே மக்களே இங்க பாருங்க, வாசிக்கவே இல்லை, அதுக்கிடையில ஒரு இதை பிச்சுட்டான். உன்னை கூப்பிடாம நான் திறந்திருந்தா கூட யூடியூப்ல பார்த்து பழகிருப்பேன்.
சல்லி சல்லியான்னு ஒரு
ரைட்டா.
பூட்ட தெரியாதானே உங்களுக்கு?
சரி எடுங்க. அது
கீழால் எடுக்கிறதா?
அது அப்படியே இதுண்டு வரும் வரும் வரும்.
வேற இல்லை. அது வெறுமண்டானா அப்போ இவ்வளோ காலமும் தட்ட தட்ட வந்திருக்குங்க மேலே.
இதுக்குள்ளால வருது.
கீழால் எடுத்து கீழால் போகணும் தானே நம்ம. இது இல்லை என்ன ஆட்டோக்கு கேபிள் மாத்திர மாதிரி தான், கியர் கேபிள் மாத்திர மாதிரி மாற்றி விட்டு கிடக்குன்னு
ம் ரைட் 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 ரைட்டு பஸ்.
எனக்கு தெரியும் இப்படியான சம்பவங்கள் செய்வான். நான் அறப்போதுன்னு சொல்லி முடிக்க அறுத்துட்டு நிற்கிறாடா.
அது கூட வாய் தான் பிரச்சனை. சரி, வேறு ஒன்றும் இல்லை.
வருதாண்ணா?
ம்
இல்லை, இது இது இதை எடுங்க கம்மி.
பன்னீரை தூவும் மழை.
இதை மாத்து.
அது கலட்டு நான். ஐயோ ஒரு கலட்டு ஸ்ட்ரிங் கொண்ட கலட்ட தெரியாது நிற்கிறீங்களா? அதுக்கு
அப்ப இதுக்கு முதல்ல நீ அறுத்துருக்கிற, அதான் உனக்கு மாத்த தெரிஞ்சிருக்கு.
ஆள் விஷயம்
அறுத்துருக்கிறியா இல்லையோ?
பழகினீங்களா கிட்டார்?
ஆமாம்பா, 10 வருஷமா பழகி இருக்கிறான்.
10 வருஷத்துக்கு முதல் படம். 10 வருஷமா இல்லை, 10 வருஷத்துக்கு முதல்.
சரி, இது எப்போ இருப்பீங்க?
அது அருந்ததோ
ஃபோனில் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
சும்மா கிடக்கண்டு எல்லாத்தையும்
உனக்கு தெரியுமோ இல்லையோ? உனக்கு தெரிஞ்சா மட்டும் சரி, இல்லாட்டி போ வீட்டா போ.
நான் போட்டேன் நானே.
பொருளா பாட்டு வாசிக்க கேட்டுட்டு போ.
பாட்டை அங்கெல்லாம் செய்து முடியுதான் உங்க வாசிக்கிறது. ஒரு மனுஷன் சிக்கிட்டா என்னண்டாலும் சொல்லுவீங்களா நீங்கள் வச்சு?
நீ இருந்தாலும் இதை டியூன் பண்ணு. என் காதலிக்கு ஒரு காதல் பாட்டுண்டு வாசிச்சு காட்டணும்.
அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
என்ன அப்படா அப்படி அவ்வளோ பண்ண அப்புறம் நீ இருக்கிற உன்னையும் கூப்பிட்டுனாங்க.
ஃபோன் எடுங்க, நான் காட்டி தரேன்.
நீ உண்ட போன்ல செய். ஓ, அடுத்ததையும் பிக்க போறான்னு என்ன மனசு சொல்லு.
வா அண்ணா, உண்மை சத்தியம்.
சரி நீ வாசி, நீ வாசி, நான் என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்கிறேன்.
நீங்கள் வதைக்கிறீங்க சரி, இதை பிக்கத்தாங்க வாசிக்கிறதா தெரியாதப்பா.
நீ பாடு.
10 வருஷத்துக்கு முதல் கிட்டாரை தொட்டதுனா கொண்டு வந்து அது ஒழுங்கா பழகவும் இல்லை. 2 மாதமோ 3 மாதமே பழகினது.
சரி நீ வாசி, அது எனக்கு தெரியும். வாசி
ம்
வாசி என்றா பாட்டு வாசி.
கண்டு ஒரே மொத்த ஸ்ட்ரிங்ஸோ ஒரே சவுண்ட் வர்ற மாதிரி கிடக்கு எனக்கு. இது நீங்களே என்னட்ட தந்த நீங்கள் சத்தியமாக கேட்குறேன்.
வாசி, நீ முதல் வாசி.
என்னென்ன வாசிக்கிறீங்க?
அதான் சரியா கிடக்கு. நீங்கள் என்ன கொண்டு வந்து வச்சு வாசிச்சா நான் என்ன செய்யறேன்? அப்பாவை குழந்தை உண்டு.
டேய், இப்போ நீ பாட்டு வாசிக்காம இதுலேருந்து நகரையலாம் ஒன்றை பிச்சுட்ட.
ரைட்.
இதை போடுங்க, இதை போடுங்க, இது டைட் பண்ணு, வேறு சவுண்ட் வரும்.
ம்,
இதை போட்டுட்டு தான் சால்வன் வாசிக்கிறவன். அந்த இந்த பாட்டு என்ன பாட்டு சொன்னீங்க? வாரணமாயிரத்தில்
அது வாசிக்க தெரியுங்களா ஐயா? என்னடா கொண்டு இங்கே இருந்ததுன்னா இதுக்கு கொழுவுறதுக்கு கொண்டு தெரியலையே.
உனக்கு தெரிஞ்ச உனக்கு பிடிக்கிறதே புள்ள நீ
கதிரி, அந்த கதிரி எடுத்துன்னு வாங்க.
அவங்கள
காது உனக்கு இருக்கு.
அதை எடுத்துன்னு வாங்க, அதை எடுத்துன்னு வாங்க.
இது மேலே ஏறு இரு.
இல்லை இல்லை,
நார்மலாக தான் பிடிக்கிறவங்கள அவங்க கிட்டார்.
இரு இரு, இதுல இரு, உதுல இரு, உதுல இரு. இன்றைக்கு நீ வாசிக்காம இந்த இடத்த விட்டு நகரவே இல்லை.
சரி, மற்ற பிக்கர் தான், பிக்கர் தாங்க.
என்ன ரெண்டு கையாலே வாசிக்க போற?
என்னண்ணா இது ஆட தெரியாதம்மா.
சீச்சி.
ஏதோ எங்களுக்கு தெரியாது. ஒரு பழகுற கேப்பில் உள்ளுக்குள்ள போய் ஒருத்தன் இருந்தா நீ பழகு.
ம்
இன்றைக்கு வாசிக்காம நகரையலாம். வடிவ பழகு. இங்க வாங்க உள்ள கேன்.
ரெண்டு சொன்னா நீங்க நான் ஒரு வருஷத்துக்கு நகரையில அந்த இடத்துல இருந்து
நீங்க உள்ள, நீங்க ஒரு கொஞ்ச நேரம் கேப் கிடைச்சா போயிடுறான் உள்ளுக்க. இந்த மைக்கதா மைக்கதா. அந்த வருது.
வரும் வரும் வரும்.
என்ன வந்தது? செம்பருத்தி பூவே, செம்பருத்தி பூ வருதா?
செம்ம இப்போ கொஞ்சம் தலை சூரியகாந்தி மரம் வரும்.
ஆள்கிட்ட இந்த கயன். இப்போ அதுக்குள்ள அவர் பழகட்டும். அவர்கிட்ட எப்படியும் ஒரு மியூசிக் ஒன்று வேண்டிட்டு தான் போடுவோம். இப்போ அடுத்த பார்சல் ஒன்று இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஆர்டர் பண்ணினேன். இந்த பார்சல் எல்லாமே வந்து நான் ரெண்டு பார்சல் நான் ஆர்டர் பண்ணி இங்கே ஆன்லைன் மார்க்கெட்டில் எடுத்தது. இது என்ன பார்சல்னா வந்து
இது நீங்கள் ஏதோ சம்பவத்துக்கு ப்ரோ சொல்ற மாதிரி கிடக்கு.
இல்லை நான் சொல்கிறேன், பார்சல் திற கேட்க இப்போ பார்க்குறாங்க நினைப்பினும் யாரும் அனுப்பினது, யாரும் கிஃப்டாக கொடுத்தது அப்படின்ட்டு.
ஆ ரைட் ரைட்டு. ஆ Right right.
இது நாங்கள் ஆர்டர் பண்ணி நாங்கள் எங்கட தேவைக்காண்டி எடுத்தது. அதை காட்டுறோம். இது வந்து சைனாவிலேருந்து வந்திருக்கு போல, சைனீஸ் எல்லாம் கிடக்கு. இது என்ன சாமான்டா வந்து ஏசி என்றவங்க, சரி போர்ட்டபிள் ஏசி என்றவங்க. எங்களோட வேன் வந்து விடா மாற்றி கொண்டு இருக்கிறோம். அப்போ அதுக்கு தேவையானது அது ஏசி இல்லை. அந்த ஏசி இருந்தாலும் வந்து அந்த ஏசி இன்ஜினில் ஒரு ஏசியாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கான பொருளே இல்லை, அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக காற்று திறந்து விட்டால் தான் காற்று தான் ஏசி. அப்போ உள்ளுக்குள்ளே நாங்கள் வீட்டை அடைச்சா அப்புறம் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே காற்றே வராது. அப்போ ஒரு ஏசி ஒன்று வேணும். அப்போ இங்கே தேடி பார்த்து நாங்கள் ஒரு இடமே இல்லை. ஏசி என்ற ஒரு மாடல் ஒன்று காட்டினவ அதை நாங்கள் போய் கேட்க கேட்க தம்பி இது முதல் வந்தது இப்போ வார இல்லைன்ற அது இந்த ஃபோட்டோ வந்து நான் சைடில் போடுறேன். அப்படி யார் டைம் இருந்தால் வந்து என்ன தொடர்பு கொள்ளுங்க. அது வந்து கரண்டில் போடுறது, ஆனால் ஏசி. ஆனால் அதே மாடலில் வந்து வாட்டர் கூலர் இருக்குது. தண்ணி ஊற்றிட்டு அது வந்து இது கூல் பண்ணுறது. எங்களுக்கு போர்ட்டபுளாக போடுற ஏசி ஏர் டைம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அதை பே பண்ணி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
சொல்லு பூங்காத்து
அதுக்கு முதல் நாங்கள் வேண்டிய ஏசியை திறந்து பார்ப்போம். இது வந்து மொபைல் ஏர் கண்டிஷனர் ரெண்டு போட்டு வச்சுக்கிறாங்க. New generation low carbon and energy saving wall mounted போட்டு வச்சுக்கிறோம்.
உடையங்க உடையங்க, கணக்கு காய்ச்சி நிற்கிறீங்க. என்ன இருக்குன்னு பாப்பா.
என்ன இருக்குன்னு பார்க்கலான்ட்டு இருக்கிறீங்க. எனக்குண்டா இது ஏசி என்று நம்பிக்கை இல்லை. இதை திறந்த உடனே தெரியுதுடா.
என்னண்ணா காக்கிலோ கூட பெறாது. இங்கே
சைனா மைனா தான்.
இங்கே பார்த்தீங்களா? இதை வேற எனக்கு ஏன் தூக்கின உடனே பார்சல் வேண்டின உடனே
இதுக்குள்ள இங்கே வேறுங்க, இதுக்கு கேப்புக்குள்ள கேமரா விட்டு காட்டுங்க. இதுக்குள்ள கோது, அந்த பக்கமும் கோது, இதுக்குள்ளதானே ஏதோ கிடக்கு. இந்த துண்டுக்குள்ள
இதுக்குல்ல இந்த இந்த இது
ஏமாத்திட்டாங்க. நாங்க ஏமாந்தியே பழகிட்டோம், ஏமாத்த தெரியாம இருக்கிறோம்.
ஐயோ இந்த காசு போயிட்டு இதில் பார்த்தீங்களா, இதுக்குள்ள இந்த இந்த வரி, இந்த அலுமினியம் வரி இது மட்டும் தான் கிடக்கு.
நாங்களும் ஏமாத்த பழகணும்.
இதை நாங்கள் இப்போ கரண்டில் போட்டு பார்க்க போகிறோம் என்ன நடக்குண்டு.
என்னத்துல வாங்கினீங்கன்னா அதை சொல்லல.
இது வந்து ஒரு ஆப்பில் தான் போயிட்டாங்க,
என்ன
இது நீ தரப்புறீங்களா?
டராஸ்ன்ற ஒரு ஆப்பில் தான்.
வீட்டை 2 நாளைக்கு கொண்டு போட்டு பார்த்துட்டு தான் சரியா இருக்கும், ஊரெல்லாம் சரியா இருக்கும்னு சொல்லி.
நீ முதல்ல இதை வாசி, நீ இதை வாசிச்சாதான் உன்னை வீட்டே விடுவோம், இல்லாட்டி
உங்களுக்கு கொடுத்த கடமையை நீங்கள் செய்யவில்லை.
பிரச்சனை இல்லை, வீட்டுக்காரப்ப கலைக்கணும்னு தான் பார்த்துருக்கேன்.
விடவே மாட்டோம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு சோத்து தான் நீங்கள்
சோறு தர மாட்டோம், சோறு தர மாட்டோம். இது ஒருக்கா போட்டு பார்த்துட்டு நாங்கள் வாரோம். சோளமுத்தா போச்சா அந்த மாதிரி போட்டு பார்த்து நாங்கள் தனியாக ஹீட் மட்டும்தான் வருது, கூலிங் கண்டு உண்டையும் காலையில் காற்று கூட வருது இல்லை.
நிறைய இது 16 வரைக்கும் தான் போகுது. 16 டிகிரி செல்சியஸ் மட்டும்தான்
16 டிகிரிக்கு சும்மா இதில் மீட்டர் ஓடுது, ஆனால் அந்தளவு கூல் ஆகுது இல்லை.
வெறும் காற்று இல்லை.
16 செல்சியஸ் மாதிரி வருது அவனுக்கு.
ஆனால் அது வந்து மெல்ல ஒரு இந்தளவு தூரத்துக்கிட்ட கொண்டு போனா அது படுறது எங்களுக்கு கையிலே உணருது.
ஓ காத்தே வருது இல்லை இதில். தயவு செய்து இதை ரிட்டர்ன் எடுங்க, ஆன்லைனில் தான் வேண்டினான், இதை நான் கொண்டே கொடுப்பேன். ரிட்டர்ன் எடுக்காட்டி அதை பற்றி ஒரு இதொன்று செய்வோம். என்ன இது இப்போ ஒரு
ஏன்னா இது பெரிய ஒரு அளவான பெரிய தொகை தான்.
அதான் என்ன உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. தான் நீங்க பாருங்க இதில் பார்த்து இல்லை
எவ்வளோ வந்தேன்னு சொல்லிட்டீங்களா நீங்கள்? சொல்லுவோமா?
வேணாம், அந்தளவுக்கு காசு கொடுத்தோமா அதை நீ அண்ணன் தான் கேப்பிடும். இப்படி இப்படி வந்து போர்ட்டபிள் ஏசி ஒரு இடத்துல வச்சு அந்த இடத்த கூல் பண்ணுற மாதிரி ஏசி ஏர் டைம் இருந்தா
ஆனால் ஏசி என்றான்னா உண்மையிலேயே அது பின்னுக்கு அந்த காற்றை தள்ளுறது மற்ற இந்த இதெல்லாம் வெறும் இல்லை.
அதான். இதில் ஒன்றுமே இல்லையேடா,
எத்தனை லட்சம் பேர் ஏமாந்தான்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் தனி ஏமாந்ததுக்கு இந்த பாடப்பட்டு இருக்கிறீங்களா இருந்து இப்போ?
என்ன செய்யறது?
ம்
ஏமாத்துறவன் இருக்கும் மட்டும் ஏமாறுறாக்கள் இருந்து தானே ஆகணும்.
அப்படியே சொல்லி கொண்டு தெரியுங்க வேணா.
எல்லாம் ஒரு காலத்தில் வரும், தண்டனைகள் கிடைக்கும். இது எப்படியோ பேக் பண்ணி வைக்கிறோம். இது சரிப்பட்டு வரையில.
ம்
இது வேனுக்கு தான் வேண்டி நாங்கள். யாராவது இருந்தால் இலங்கையில் இருந்தால் கூட சொல்லுங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கே எல்லாமே இருக்குது, பூட்டி வச்சா அவ்வளோ.
தெரியுது கூட கூட்டுறது.
ரெசிபி மட்டும் எடுத்தாங்க.
ஏன்னா 4 கதவையும் பூட்டினா பிறகு காத்தே வராது, அவ்வளோ வெக்கையாக இருக்கும்.
இந்த பக்கம் ரசிப்போமா அந்த பக்கம் போட்டு நின்றுருக்கீங்க.
சரி பழகிட்டியா?
பழகிட்டு நான் சொல்லுவேன், ஏன் அவசரப்படுங்க?
லேட் ஆகுது, லேட் ஆகுது.
லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்.
யாராவது கிட்டார் படிப்பிக்கிற டீச்சர் மேலே யாரும் இருந்தால் சொல்லுங்க.
ஏன் சார்
இந்த வருது பாடு.
அது அப்படி தெரியல, எல்லாரும் ரட்டுனா யார் தட்டுனாலும் வரும். அப்படி என்ன வாசிக்க சொல்றீங்களா?
சரி வாசியன்
என்ன நீங்கள் கலாரி ராகத்தில் ரெண்டு எடுத்துட்டவே
நல்ல கொத்து பாட்டா பார்த்து. ஓ ஓ கலாகாராகத்தில் ஒன்று எடுத்து.
கலாரி ராகம் உங்களுக்கு தெரியாது, அதுதான் பிரச்சனை.
சரி ஒன்று எடுத்து விடன் பா.
உங்களுக்கு என்ன தெரியும், என்ன ராகம் தெரியும் சொல்லுங்க. ராகத்தின் பேரை சொன்ன வாசிக்காரன்
எனக்கு அஞ்சலி ராகம் தெரியும்.
வாசி ஏண்டா.
அந்த ராம் நீங்கள் உங்களுக்கு அந்த ராம் என்ன மாதிரி வருமானு சொல்லுங்க பாப்போம் இருக்கா.
சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி பேசுதம்மா, அந்த பாட்டுக்கு வாசி.
ம்
தானா டானா.
10 வருஷத்துக்கு பிறகு உள்ள டச்சில் இருக்கிறதே பெரிய விஷயம்.
டேய், இவன் அப்போதுல இருந்து இந்த ஒரே ஒரு கம்பியை தாண்டா வச்சு ஆட்டி கொண்டிருக்கிறான்.
அதான் மிச்சம் அதான் அவன் தேவையில்லாம கொண்டு வந்து வச்சு நான் வந்து செய்யறது.
மிச்சமே எனக்கு எல்லாத்தையும் பாவி. பாத்தியா? இவனை கூட்டியது இவன் ஒரு கலைஞன், இவனுக்குள்ள இருக்க திறமையை கொண்டு வருவான்டா ஒருத்தர் இது.
எனக்குள்ள திறமை இருக்குன்னு உங்களுக்கு யாரு
இந்த கிட்டார் நல்ல கிட்டாரா சரியில்லையா?
கிரேசன் கிரேசன் நல்லது உண்மையா.
ஆ,
என்னட்ட கிரேசன் தான் இருக்கு.
வேற என்னென்ன பிராண்ட் இருக்கு சொல்லுங்க.
வேற என்னென்ன பிராண்ட் இருக்கு?
வேற யமகாண்டே இருக்கு.
வேற எமாண்ட விலை கூட, அதை விசாரிச்சு பார்த்தேன்.
யமகாண்டே நல்லது கேட்டு நீங்க.
அது இது இன்னும் 4-5 மடங்கு இருக்கு.
ம் அப்படியே ஒரு பிராண்ட்ல இருக்கு.
வேற இது இந்த கிட்டார்ல வந்து என்னென்ன மாடல் இருக்கு? இது வந்து என்ன கிட்டார்னு சொல்ற?
இது Box guitar.
Box guitar, electronic, semi electronic, அப்படி மூன்று.
ம் எலக்ட்ரானிக் வந்து ம் மற்ற லீட் கிட்டார் இருக்குது, bass
base guitar
ah,
guitar, lead bass program.
base பெருசா இருக்கும், டிங்கு டிங்கு டிங்கு.
ஓ ம்
நீ ஏன் இந்த கிட்டார் பழகணும்னு உனக்கு ஆசை வந்து?
அது வீட்டை அண்ணா முதல்ல பழகிட்டு சொல்லி வேண்டி தந்ததுண்டு.
எல்லாரும் பாதி பேர் இந்த வாரணமாயிரம் படத்துக்கு போறோம்.
ஆ
எல்லாரும் படிக்க டியூஷன்ல யாரும் பிள்ளைகளை செட் பண்றக்காண்டி அதுகளை படிக்கணும் வேண்டாம் அப்படியே.
அப்போ இந்த பிள்ளைகளுக்கு அப்போ அந்த கிட்டார்களை வச்சு அப்புறம் இதை இம்ப்ரெஸ் பண்ணுறேன்டா அதுகளுக்கு தெரிஞ்சாது தானுங்க.
அப்ப சூர்யா பின்னால கிட்டார் தானே கொழுவி கொண்டு திரிவார்.
அது அப்போ அது சூர்யா பார்க்குற அளவுக்கு எங்கட ஜனம் எங்கே இருந்த, எங்கட பிள்ளைகள் எங்கே இருந்த அந்த பட்ஜெட்டில் 90s kids எல்லாம் எங்க 90s கிட்ஸை பார்த்து இப்படி நீங்கள் கதைக்கிற கதை.
சரி சரி, அப்போது ஏதோ பாட்டு வாசியா வந்து வாசி.
சரி என்ன என்ன உங்களோட என்ன இதில் வாசி என்ன வாசி சொல்லுங்க பாப்போம்.
அப்போ ஃபர்ஸ்டா ஒரு பாட்டு ஒன்று என்ன பாட்டுறா?
என்ன வாசிக்க?
ஆ, செம்பருத்தி.
அது அது அவ்வளோதான் வரும், மிச்சம் வராது.
சரி, வர்றத வாசி, ஒழுங்கா வாசி, ஒழுங்கா வாசி. Perfect perfect. இதுதான் எனக்கு சொன்ன உடனே அந்த ஸ்கூல் நேரத்துல ஒரு பிள்ளை ஒன்று எல்லுல தொடங்கும், அந்த பிள்ளைக்கு வாசிச்சு காட்டுறேன்.
யார் அது?
எல்லுல தொடங்கும்.
யார் அது?
ஆ
அதான் அவன் உங்களை சிறுசங்கரன்னு சொல்லியிருப்பான். அவன் தண்டி இழப்பு.
லாவண்யாவா?
ஆ
லாவண்யா
இது வெட்ட மாட்டோம். அப்புறம் அவன் பேர் சொன்னா மாட்டு பண்றான் அப்படி
அண்ணா யார் அண்ணா இருக்கா? இல்லை எனக்கு ஒரு சொல்லுங்க அவன் இருக்கா யாரு?
நான் சொல்லிடுவேன்.
சரி சொல்லுங்க அவன்.
அப்புறம் அவளோட புருஷன் என்ன பேசுவான்.
யாரப்பா அது? நீங்க சம்பந்தம் எல்லாம் கொண்டு கொண்டு இழுத்துட்டு.
சரி வாசி, வேற ஏதாவது வாசி.
ம் சரி
உனக்கு பிடிச்ச பாட்டுன்ட்டு ஏதாவது வந்து வாசி.
பாட்டுகள் கணக்க பிடிக்கும்.
உன்னை ஒரு கிட்டாரிஸ்ட் நினைச்சு நீ எப்படி வாசிப்பேன்னு நான் நினைச்சேன்னு தெரியுமா? போற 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 போற
யார் சொன்ன? நான் எப்பா சொன்னானோ ஏதோ ஒரு கடை கண்டுக்கு ஏதோ ஒரு வேலையா போனது.
போற.
அண்டை கொரோனா கிட்டார் வச்சிருந்தான். அதுல வந்து நான் ஏதோ ஏதோ தட்டி தட்டிக்கான அந்த அதை வச்சுட்டு இந்த ஆள் வந்து ஒரு நாள் என்ன நான் ஒரு கிட்டார் பிளேயர்ன்ற மாதிரி என்ன வச்சு வாசிச்சு கொண்டு
இது இந்த சவுண்டை கேள், இந்த சவுண்டை கேள்,
நல்லா இருக்கு.
இதே மாதிரி வாசி.
இதே மாதிரி வாசிக்கிறேன்னா 10 வருஷம் பழகணும்.
மாமலை காப்பிரைட் வந்துடும்.
காப்பிரைட்ஸ்.
ரைட், இவ்வளோ இருக்கட்டும் சரியோ. இப்போ ஒன்றோட நான் கேட்குறேன், நான் இங்கேயும் அடிச்சு அங்கேயும் பிடிச்சி எல்லாம் செய்யறான் தானே ஓரளவுக்கு. நீங்கள் ரெண்டு முறுக்கா இதை செய்யுங்க பாப்போம் ஒரே இடத்துல.
என்ன ரெண்டு முருகா? ஏ இது இது பெரிய வேலையேடு.
ரைட்டா, இங்கே அடிச்சுக்கொண்டு அங்கே பிடிச்சு சரி ரைட்டா பார்ப்போம். ம் சரி, உதங்க வச்சுக்கிறீங்க. உதுக்கு என்ன வித்தியாசமாக கிடா பார்க்க.
இது வயல், இது வயல்.
நீங்கள் நீங்கள் வைக்கிற பார்க்க வித்தியாசமாக கிடா.
டேய் ரெண்டு மூணு போட்டோட போஸ் கிட்டார் வேண்டினாக்கு ரெண்டு மூணு போஸ் எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுவோம்.
அங்கே அதுக்கு அதன் பிடிக்கும் அமர்த்தி அங்கே நேக்கு ம் இதுகளுக்கு தான் நீங்கள் பிடிக்கும்.
இதுக்குள்ள எதை படிக்கிற? சா சா ரீ
நீங்கள் என்ன நீங்கள் படிக்கிற மாதிரி தான் அதில் வருது, அது வேறு ரெண்டான் வரும் அதில்.
வரும் வரும். அந்த நெஞ்சுக்கும் பெய்து அதை பாருங்க.
சரி, நான் ஒரு பாட்டு ஒன்று வரேன், நீங்கள் வாசிங்க. என்ன ரைட் பாட்டு சொல்லுங்க பாப்போம். சும்மா ஒரு பாட்டு ஒன்று சொல்லுங்க பாப்போம், பாடுவோம். இது என்ன மாதிரி
நாங்கள் அந்த ஏசியில் தான் ஏமாட்டுப்பட்டுட்டோம். ஆனால் இது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, நல்ல ப்ராடக்ட் தான் இருக்குது. ரெண்டு முறை வெப்சைட்லாம் பண்ணினான்
நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு 5000 மட்டும் சொல்லி வாங்கின போல இருக்க.
அடிச்சு பல்லு உடைச்சு விடுறேன். எத்தனை ஆயிரம் தெரியுமா?
ஏசி வந்து 5000 மட்டும் வாங்கியிருக்கு போல.
5000க்கு அவங்களோட தாத்தா தான் தருவேன்.
ம் அங்கே பிடிக்கணும்.
இங்கே ஒவ்வொரு நோட்டும் இங்கே இங்கே கை எவ்வளோ ஸ்பீடாக போய் வருமே இங்கே எல்லாம்
இன்றைக்கு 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 யூடியூப் பார்க்குறோம், இதை வாசிக்கிறதுக்கு பழகுறோம், நாளைக்கு ஒரு பாட்டு ஒன்று வாசிக்கிறோம். சரியா?
இதெல்லாம் நடக்கிற காரியமா?
சரி
இந்த வீடியோ எடிட் பண்ணி போடவே டைம் போயிடும். நடக்கிற காரியமா?
சரி. இப்போ அவர் ஆசைக்கு வேண்டி நாங்கள் இவ்வளவு தான் இது என்ன.
நான் சொன்னா நீங்க செய்யல. நான் ஏதோ ஒரு இடறி இடறி என்னாலும் ஒன்று ரெண்டு அந்த முன்னான் துண்டுகளாக வந்துச்சு.
சரி போரு. இது நீ 10 வருஷமா படிச்ச நீ.
நீ 10 வருஷமா படிக்கல ஐயா, 10 வருஷத்துக்கு முதல் படிச்சது. அது 2 மாசம் 3 மாசம் பழகினது.
நான் இன்றைக்கு தான் போகிற, நான் இன்றைக்கு தான் இதே வேண்டியிருக்கேன். போகிற வாரம் இதை பழகி முதல்ல வடிவெல்லாம் பார்த்து
நான் அதுல ஒரே ஒரு பாட்டு ஒன்று அடிப்பேன் சும்மா. அந்த ஆள் வந்து நிக்கணும்ன்ற அளவுக்கு அடிப்பேன்.
அடி அடி அந்த ஆளை நினைச்சு அடிப்பேன்.
அப்ப வர்றது இல்லை. அந்த ஆளை நினைச்சாலும் வராதையா, அந்த ஆளை நினைச்சா அதுல அடிச்சு உடைக்கத்தான்.
அடி நீ அடி, அந்த பாட்டு அடியம்பா. அடி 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 வந்துட்டு வந்துட்டு உனக்கு வந்துட்டு அடி.
காதோரமாய்.
மறக்க தெரியும் அதில் என் தேவியே.
அப்ப நான் நினைக்கிறேன் 3 நேரம் 8 17 kids 18 kids யாரும் இல்லாம தான் போல.
ஐயா அது சும்மா சொல்லிட, ஆனால் எடிட் பண்ண விளையாடிக்க நிற்கிறீங்க. சும்மா ஒரு குத்து வாய்ப்பில் சொன்னா அந்த கதை சரியே.
பழைய காதலிக்காண்டி இவன் இதை பழகி இருக்கிறான் பாருங்க, அங்க நிக்கிறான்.
அது பழைய காதல் எனக்கு.
சரி ஃபீலாறான் ஃபீலாறான். சரி கவலைப்பட அழாத மச்சான், அழாத அழாத அழாத, நண்பன் இருக்கான் நண்பன் இருக்கான்.
ஐயோ நான் இருக்கிறதான் பிரச்சனை.
சரி இப்போ இது வேண்டினாங்க. சரி இது பழகணுமென்ற ஆசை, நானும் யூடியூப்பை பார்த்து தான் பழக போகிறேன். அதோட இந்த ஏசி சம்மந்தமாகவும் யாராவது விளக்கம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. எங்களுக்கு வந்து சோலர் மேலே பூட்ட போகிறோம். சோலர் பூட்டி கீழே பேட்டரி பவர் எடுக்க போகிறோம். அப்போ இன்ஜின்லேருந்து வர கரண்ட்டை தவிர்த்து சோலர்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி யார்கிட்டையும் வந்து போர்ட்டபிள் ஏசி ஏதாவது இருந்தால் வந்து தொடர்பு கொள்ளுங்க, அந்த வேனுக்கு ஏற்ற மாதிரி. என்ன ஹயன்?
நான் முதல் முதல் பழையனு சொல்லிச்சுன்னா யார்கிட்ட பழையனான்னு சொல்லிச்சுன்னா தமிழ் இசைக்குள்ள வந்து வாசிச்ச டேனியல் அமல்ராஜ்னு சொல்கிற பாப்பான்னு சொல்கிறது, அவர்கிட்ட தான் முதல் போய் பழகினான் கொஞ்ச காலம்.
ம் ம் ம்
பழகிட்டு பிறகு இடையில விட்டுட்டேன். இடையில அவரோட காட்சி பாவம்.
அவரோட கதை என்ன இருக்கா? நாங்களும் பழகுவோம்.
அதுக்கு பிறகு வந்து அவருக்கு எல்லாத்துக்கும் மாஸ்டராக இருந்த கண்ணன் மாஸ்டர், கண்ணன் மாஸ்டர்னா நிறைய பேருக்கு தெரியும். அவர்கிட்ட பிறகு போய் ஒரு 5-6 நாள் 10 நாளுக்கிட்ட பழகிருப்பேன்.
நான் நினைக்கிறேன் அவர் வந்து கடைசியாக உனக்கு தான் பழக்கி இருப்பார் போல, அதோட நிப்பாட்டி இருப்பார்.
அவர்கிட்ட பழகி கொண்டு போய்க்குள்ள வந்து பிறகு வந்து அவர் இதண்டுட்டார். அவர் வந்து ப்ரோக்ராமில் போகிறது நீங்கள் பார்த்துருப்பீங்களா? சீத்தமிழில் ஒரு பிள்ளை ஒன்று பாடுறது என்ன பிள்ளை, அந்த பிள்ளைன்ட்டு தாத்தா இருக்கா சீத்தமிழுக்கெல்லாம் போய் வந்தார். கண்ணன் மாஸ்டர் இருந்ததுன்னா இங்கே நாச்சிமார் கோயிலுக்கு அங்கால இருக்கிறார்.
சரி எல்லா மாஸ்டர்டையும் பழகி இருக்கிற, ஏன் உனக்கு படிக்க வருது இல்லை?
அவர் எல்லார்ட்டையும் வந்து பழகணும் என்ன ஒழுங்கா ஒரு 2 வருஷம் வேணாலும் பழகணும். ஒரு மாதம் மாஸ்டர் 10 10 நாள் போனால் என்னென்னு பழகிறது? நானே ஒரு 3 மாதம் அப்படித்தான் பழகிருப்பேன்.
சரி நான் எந்த காதலிக்கு ஒரு பாட்டுண்டு வாசிச்சு காட்டணும், அதுக்கு எனக்கு இது பழக்கோடும்.
ம் கரைச்சல் வேண்டாம். அந்த பாதலி பாட்டை போட்டு ஆட்டி போட்டு இங்கே ப்ரொஃபஷன் போட்டு போங்க, சோலி முடிஞ்சுது. இதுல பழகித்தான் முடிக்கணும்டா. உங்களோட அவள் விட்டுட்டே போயிடுவாள். நீங்க
எதுக்கு நாங்கள் அசர மாட்டோம், இதை பழகுறோம், பாட்டுண்டு வாசிக்கிறோம், உங்களுக்காக செய்கிறோம்.
செய்கிறோம் செய்கிறோமா?
சரி இதோட முடிப்போம்.
ம் அவ்வளோதான் போங்க.